ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆனியன் முட்டை பொடி தோசை பார்க்க போகிறோம். ஒரு ஆனியன் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இட்லி பொடி, மிளகு, கரம் மசாலா பொடி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு ப்ளெயின் தோசை மாவு எடுத்து ஊற்றணும். தோசைக்கல் சூடானோடனே தோசை ப்ளைனாக மெலிசாக ஊற்றிக்கிட்டு அது கூட ஒரு முட்டை எடுத்துக்கணும். முட்டை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். முட்டையை ஊற்றிட்டு ஃபுல்லாகவே தோசைக்கல் ஃபுல்லாகவே தோசையில் படுற மாதிரி ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு நம்ம பொடியாக நறுக்கி வச்ச ஆனியனை ஃபுல்லாகவே தூவி விடணும். தூவி விட்ட பிறகு பெப்பர் எடுத்துக்கணும். பெப்பர் எடுத்து ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் ஃபுல்லாகவே தோசை ஃபுல்லாகவே இருக்கிற மாதிரி தூவிடணும். தூவிட்டு கரம் மசாலா கொஞ்சம் எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு அதையும் ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடணும். தோசை ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இட்லி பொடி இட்லி பொடி கொஞ்சம் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அதுவும் ஃபுல்லாகவே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடணும். தோசை ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு எல்லா இடமும் படுற மாதிரி எண்ணெய், நெய் இருந்தால் நெய் ஊற்றலாம், எண்ணெயும் ஊற்றலாம். ஊற்றிட்டு சுற்றியும் நான் இப்போ எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ஃபுல்லாகவே வேகிற அளவுக்கு விடணும். கொஞ்சம் நேரம் வே வேக விடணும். இதே மாதிரி தோசை செஞ்சால் சட்னியே தேவையில்லாமல் இந்த பொடி தோசையோடையே சாப்பிட்லாம். இப்போ தோசை வெந்த பிறகு திருப்பி போட்டுட்டு இப்போ நல்லா வேக விடணும். தோசையை நல்லா ஆனியன்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் நேரம் நல்லா அழுத்தி அழுத்தி விட்டால் முட்டை எல்லாமே சேர்ந்து வே வேக விடணும். வெந்த பிறகு திருப்பி போட்டுட்டு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு சட்னி எதுவுமே தேவைப்படாது, இப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியாகவே முடிஞ்சிடும். சட்னி அரைக்கணுன்ற அவசியமே தேவையில்ல. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பா.